நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. புராணத்தில் சொல்லப்பட்ட சிலவற்றை வாசித்து பார்க்கும்போது நமக்கு குழப்பம், மருட்சி, மயக்கம் ஏற்படுகிறதே, அது அப்படித்தானா? அதுக்கு உண்மை பொருள் அங்கேயே இருக்குமா என்று அவர் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி கேட்டிருந்தார். கேள்வி நியாயம். அது சற்று மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படி தோன்றும். ஆனால் மற்ற இடங்களோடு சேர்த்து படித்து பார்த்தால் அந்த இடத்துக்கு விளக்கம் கிடைத்துவிடும். கண்ணன் கோகுலத்தில் விளையாடி மகிழ்ந்தார். சிறுவனாகவே வாழ்ந்தார். 10 வயது வரை இருந்தார். அப்போதுதானே கோவர்தன மலையை குடையாக பிடித்தார். கோகுலத்தில் என்ன நடந்து வந்தது? இன்னைக்கும் அந்த கோவர்தனம்ங்கிற இடத்தை நீங்கள் தரிசிக்கலாம். ரொம்ப ஆச்சரியமான இடம், அவசியம் எல்லாரும் தரிசிக்க வேண்டியது. ஆண்டுதோறும் கோகுலத்தவர்கள் எல்லாம் இந்திரனுக்கு ஒரு யாகம் செய்து படைப்பார்கள். இந்திரமகம்னு அதற்கு பெயர். அந்த ஆண்டும் தயாராகி வந்தனர். ஆனால் கண்ணன் வந்து, எதற்கு நமக்கு எல்லா நன்மைகளும் கோவர்தனம் மலை தானே செய்கிறது, மாடுகள் மேய்ச்சலுக்கு வழிவகுக்கிறது, மழை பெய்தால் தங்க வைத்து கொடுக்கிறது, மூலிகைகள் மருந்து வகைகள் கிடைக்கின்றன, மரம் கிடைக்கிறது, எல்லாமே அது நல்லது செய்கிறது, ஆனால் அதற்கே படைக்கலாம்னு சொன்னார். சரின்னு ஊரார் ஏற்றனர், செய்தனர். கோவர்தன மலை என்ன சாப்பிட போகிறதா, வந்து வாங்க போகிறதா? அகம் கோவர்தனோஸ்மி, நானே கோவர்தனன்னு கண்ணன் சொன்னார். வாயை திறந்தார், மொத்த உணவையும் தானே உண்டு விட்டார். நிறைய சாப்பாடு, உலகமுண்ட பெருவாயன் உண்டார். இது நடந்திருக்கிற ஆச்சரியமான வரலாறு. பாகவத புராணத்தில் பார்க்கலாம், எல்லா புராணங்களிலும் பார்க்கலாம். பார்த்தால் என்ன தோன்றும்? ஓ, இந்திரனுக்கு படைப்பது என்பது வேதத்திலேயே ஒத்துக்கொள்ளப்பட்டது தானே, அதை எதற்கு கண்ணன் மாற்றி பேசுகிறார்? அவருக்கு அதில் ஒருவேளை விருப்பம் இல்லையா என்று தோன்றும். கண்டிப்பா அவருக்கு விருப்பம்தான். கீதையில் ரெண்டிடத்தில் சொன்னதை கூறுகிறேன். அவருக்கு இந்திரனிடத்திலும் விருப்பம்தான், வேதத்திடத்திலும் விருப்பம்தான். தேவான் பாவயதானேன தே தேவான் பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்தா ஸ்ரேய பரம் அவாப்சியத. இது கண்ணனே கீதையில சொல்றார். மனிதர்களே, தேவர்களையும் படைத்தேன், உங்களையும் படைத்தேன், ஒருத்தருக்கொருத்தர் கொடுத்து கொண்டு இருங்கள், நீங்கள் அவர்களுக்கு பூசிங்கள், அவர்கள் உங்களுக்கு மழை காற்று நெருப்பு கொடுப்பார்கள், ரெண்டு பேருமாக செழிப்பாக வளத்தோடு வாழுங்கள். இது அவரே கூறியிருக்கிறார்.
அவர் ஓரிடத்தில் ஒன்று செய்திருக்கிறார் என்றால் அதற்கு மட்டும் மற்ற இடத்தை விட்டு விட்டு பொருள் சொல்ல முடியாது. எல்லாவிடத்துக்கும் விரோதம் இல்லாமல் பகை இல்லாமல் தான் பொருள் சொல்ல முடியும். இது இந்திரனை குறித்து ஆமாம் நான் தான் படைத்தேன்னு சொல்லுவது. அதே வேதங்கள், வேதத்தை இல்லை செய்து கண்ணன் பேச போகிறாரா? ஏ சாஸ்திர விதி முத்சிருஜ்ய வர்த்ததே காமகாரதா நசசித்திம் அவாப்னோதி அசாஸ்திரம் ஆசுரம் கிருஷ்ணம் சாஸ்திரியம் குணதா பிருதக்கு என்றெல்லாம் கீதையில ஸ்லோகங்கள். வேதம் சொன்னத்தை தான் நீ செய்ய வேண்டும். வேதத்துக்கு புறம்பாக இருந்தால் அது அசுரத்தன்மையான செயல். சாஸ்திர விதியை மீறி ஒத்த நடந்தால் அவனுக்கு இந்த லோகத்து செல்வமோ பரலோகத்து இன்பமோ ரெண்டும் கிடைக்காது எல்லாம் சொல்லியிருக்கிறார். சரி, அப்படி இருக்கும்போது எதற்காக இந்திரனுடைய யாகத்தை தடுத்தார்? அதை காட்டிலும் தனக்கு செய்யும் படையல் உயர்ந்ததுன்னு ஸ்தாபிப்பதற்காக. இந்திரனுக்கெல்லாம் செய்யுங்கள், தாராளமா செய்து கொண்டிருங்கள். ஆனால் அவனேதான் முழு முதல்னு நினைக்க முடியாது. அவரையும் படைத்து காத்து அழிக்கக்கூடிய நான் இருக்கிறேன். நானே நேரே உங்களுக்கு வந்திருக்கும் போது அந்த தர்மம் தர்மம் தான். அது சாமானிய தர்மம், பொதுவான தர்மம். அதை காட்டிலும் விசேஷ தர்மம், சிறப்பு தர்மம் கண்ணனை பூசித்தல், வணங்குதல். ஆகவே நானே அந்த கோவர்தனமாக இருக்கிறேன்னு தன்னை பற்றி தான் அந்த இடத்துல சொல்லிக் கொள்ளுகிறார். கண்ணன் வேதத்துக்கு புறம்பானவரும் இல்லை, இந்திரனுக்கு புறம்பானவரும் இல்லை. இந்த விஷயத்தை நான் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு புரிவதற்கு ஒன்று சொல்லுகிறேன். அது என்ன பொது தர்மம், சிறப்பு தர்மம்? பொது தர்மம் இந்திரனுக்கு படைப்பது, சிறப்பு தர்மம் கோவர்தனத்தின் மூலம் கண்ணனுக்கே படைப்பது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். இது நித்தியப்படி சொல்லுகிறோம். பொய்யே சொல்லி இருந்தாலும் அது ஏதோ ஒரு நன்மைக்காக சொல்லப்பட்டதாக இருந்தால், ஒரு பிராணியை காப்பாற்ற வேண்டும், பொய் சொன்னேன், அது காப்பாற்றப்பட்டது, அது பொய்யாகாது, அது உண்மையாகத்தான் கணக்கிடப்படும். இதுதான் சொல்லப்படுகிறது. இப்படி சொன்னதுக்காக பொய்யே சொல்ல வேண்டும்னு பொருளா, அல்லது உண்மை தாழ்ந்ததுன்னு பொருளா? ரெண்டுமே இல்லை. உண்மைதான் உயர்ந்தது, பொய் தாழ்ந்ததுதான். இந்த பொய்யும் சரின்னு சொல்லவில்லை, அந்த பொய் உண்மையாக கணக்கெடுக்கப்படும் என்றுதான் சொல்லுகிறார்கள். அதனால என்றுமே இதை காட்டிலும் அதுன்னு சொல்லும்போது இது தப்பு, இது கூடாதுன்னு பொருளாகாது. அந்த இடத்துக்கு அது சிறப்புன்னு பொருள். ஆழ்வார் ஒரு பாட்டில் சொல்லுகிறார், கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. அடியவர்களை தரிசித்து, இறையடியார்களை தரிசித்து அவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமானால் அதை விட்டுவிட்டு நான் எதற்கு கங்கையில் போய் நீராடப் போகிறேன், எனக்கு கங்கையில் நீராடுவதில் விருப்பமில்லை என்று சொல்கிறார். தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. உடனே பெரியாழ்வார் கங்கைக்கு எதிரானவர்னு சொல்ல முடியுமா? அல்லது நாம் போய் அடியார்களுக்கு தொண்டு செய்கிறோமே, அந்த அடியார்கள் எல்லாம் கங்கையை பிடிக்காதவர்கள்னு சொல்ல முடியுமா? ரெண்டுமே இல்லை. இத்தை காட்டிலும் அது உயர்ந்தது. இது பொதுவான தர்மம், கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அந்த விசேஷ தர்மத்துக்கு வாய்ப்பு, சிறப்பு தர்மத்துக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் அதை செய்வாய். அது அந்த சமயத்தில் செய்ய வேண்டும். கிடைக்காவிட்டால் அடுத்தது கண்டிப்பா எல்லாருக்கும் கங்கையில போய் குளித்து தான் ஆகணும், காவேரியில குளித்து தான் ஆக வேண்டும். எப்போதாவது உண்மை பேசுவதை நிறுத்த முடியுமா? அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் பொய் என்பதும் உண்மையாக கருதப்படும்னு கொண்டாடி பேசப்பட்டது. ஆனால் எப்போதுமே இந்த பொது தர்மம்ங்கிறது எது, சிறப்பு தர்மம்ங்கிறது எது, இரண்டையுமே பண்ண வாய்ப்பு கிடைக்குமானால் ரெண்டுமே செய்ய வேண்டியதுதான். இல்ல ஒன்றுதான் கிடைக்குமானால் அப்போது சிறப்பு தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.